நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. விளக்கம்: அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதே உயிருள்ள உடலாகும். இல்லையேல் அது எலும்பைத் தோல் போர்த்திய வெறும் உடலேயாகும்.
புதுவையின் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த 200 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒப்புதல். முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற வராகி சிறப்பு பூஜை. ஜப்பான் நாட்டை சேர்ந்த சிவ ஆதீனம் பங்கேற்பு. புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக 200 கோடி ரூபாய் செலவில் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பொறுப்பேற்றதில் இருந்து மாநில வளர்ச்சியில் அக்கறை செலுத்தி வருகிறது. மாநிலத்தில் உள்கட்டமைப்புகளை உருவாக்க மாநில நிதி மற்றும் மத்திய அரசு நிதி உதவியுடன் சாலை பணி, குடிநீர் மற்றும் கட்டிடங்கள் கட்டுவது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் அரசு துறைகள் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்றார். மேலும் மாநில வளர்ச்சிக்காக உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசிடம் 200 கோடி ரூபாய் சிறப்பு நிதி கோரப்பட்டு இருந்தது. அதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இதில் முதல் கட்டமாக 129 கோடி ரூபாய் செலவில் 14 பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவித்த அவர், இந்த பணிகள் அனைத்தும் வருகின்ற மார்ச் மாதத்திற்குள் முடிக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று தெரிவித்தார்.
சுற்றுலா வளர்ச்சி, சாலை வசதி, குடிநீர் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள குறைந்த வட்டியில் 4750 கோடி ரூபாய் கடன் பெறப்பட்டு பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சாலை போக்குவரத்து கழகத்திற்கு புதியதாக கொள்முதல் செய்யப்பட்ட பேட்டரியில் இயங்கக்கூடிய பேருந்துகள் அடுத்த மாதம் முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி, போக்குவரத்து கழக ஊழியர்களின் கோரிக்கைகள் படிப்படியாக நிறைவேற்றும் வகையில் முதல் கட்டமாக 10,000 ரூபாய் சம்பளம் உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். கடந்த ஆட்சியில் இருந்தவர்கள் எந்த ஒரு பணியும் செய்யவில்லை. தற்பொழுது அதிக அளவில் பணி நடைபெறுவதால் எதையாவது சொல்ல வேண்டும் என்று பேசுவதாக தெரிவித்த அவர், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரை 5000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் திறமையின் அடிப்படையில் நிரப்பப்பட்டு உள்ளது. எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுவது வழக்கமான ஒன்றுதான் என்றார். துப்ராயப்பேட்டை, குருசுக்குப்பம், குமரகுரு பள்ளம் உள்ளிட்ட பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் இன்னும் சில தினங்களில் பயனாளிகளுக்கு ஒப்படைக்க உள்ளதாகவும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான் தங்கள் நிலைப்பாடு, அதை ஒருபொழுதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று உறுதிபட தெரிவித்தார். நல்ல குடிநீரை கொடுக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதில் ஒரு பகுதியாக கடல் நீரை குடிநீராக்கும் திட்டமும் செயல்படுத்தப்பட உள்ளது. கிராமப்புறங்களில் ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டு அதன் மூலம் நகர பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யும் திட்டமும் இருப்பதாக தெரிவித்த அவர், முதல் கட்டமாக 50 இடங்களில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளது என்ற அவர், பருவமழை தொடங்கியுள்ளதால் பொதுப்பணித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறைகள் மூலம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். பேட்டியின் பொழுது சபாநாயகர் செல்வம் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் உடனிருந்தனர்.
வந்தாலும் வரும்.
இந்த படம் வந்து படிக்கணும்.
அதாவது சேங்ஷன் வரும், அதுவும் வரும். அடுத்து ஏடிபி நம்ம ப்ராஜெக்ட் கேட்டிருந்தோம். அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெவலப்மெண்ட் பேங்க், ஆசிய வளர்ச்சி வங்கி மூலம் புதுச்சேரி அரசு கடன் உதவி 4100 கோடி வழங்கப்பட்டது. நம்ம ரொம்ப நாளாக கேட்டிருந்தோம். அது வந்து எப்படின்னா 50 ஆண்டு கழிச்சு கட்டணும், பணம் கட்ட வேண்டிய கடன் திருப்பி கட்ட வேண்டியது, வட்டி மிக மிக குறைவு. ஆமாம், அது சாப்பிட்டு வந்து அது 50 வருஷம் கட்டி கட்டணும். அதுக்கு வந்து 400 750 கோடி, 4150 கோடி, 4150 கோடி கொடுக்க போகிறாங்க. அது வாட்டர் சப்ளை 2030 கோடி, சூரேஜ் 1060 கோடி, ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் 200 கோடி, mobility and tourism improvement 1170 கோடி. அப்புறம் இந்த டெக்னிக்கல் அந்த மற்ற மேனேஜ்மெண்ட் காசு 230 கோடி. இந்த மாதிரி மொத்தம் 4050 கோடி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இந்த பணிகள்லாம் தொடங்கி செய்யும் பொழுது புதுச்சேரி மாநிலத்துக்கு உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு.
எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்து திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களை படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பில் புறக்கணித்து பிற மாநிலத்தவர்கள் பயன்பெறும் வகையில் ஜிப்மர் நிர்வாகம் புதுச்சேரி மக்களின் நல்வாழ்வு மற்றும் வேலைவாய்ப்பில் அக்கறை காட்டாமல் மாற்றான் தாய் மனப்பான்மையுடன் செயல்படுவதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. மேலும் ஜிப்மர் நிர்வாக வேலை வாய்ப்பளிக்கும் தேர்வை ஜிப்மர் நிர்வாகமே நடத்த நடவடிக்கை எடுக்கவும், தற்பொழுது அறிவித்துள்ள செவிலியர் மற்றும் குரூப் பி மற்றும் சி பணியிடங்களில் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களுக்கு 50% இடஒதுக்கீடு அளிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநில திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஜிப்மர் நுழைவாயிலில் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமை தாங்கினார். அவைத்தலைவர் சிவகுமார், துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ, பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பூ மூர்த்தி வரவேற்று பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் இலவச மருத்துவம் வழங்காத ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்து வேலைவாய்ப்புக்கான தேர்வை ஜிப்மரிலேயே நடத்த கோரியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதில் திமுகவின் பல்வேறு அணியினர் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மங்கள வராகி சிறப்பு பூஜையில் ஜப்பான் நாட்டை சேர்ந்த சிவ ஆதீனம் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் மங்கள வராகிக்கு சிறப்பு யாக வேள்வி பூஜை நடைபெற்றது. இந்த யாக வேள்வினை ஜப்பான் நாட்டை சேர்ந்த சிவ ஆதீனம் என்கிற ஆதீன குரு மகா சன்னிதானமும் அவர்களுடைய சீடர்களும் ஜப்பான் நாட்டில் இருந்து வருகை தந்து இவ்விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டு உபயமாக ஏற்று நடத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் திருக்காஞ்சி கிராமவாசிகள், பெரியோர்கள், ஆன்மீக அன்பர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி சரவணன், தலைமை அர்ச்சகர் சரவணன், சிவாச்சாரியார் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் தனியார் பங்களிப்புடன் 33 லட்சம் ரூபாய் மதிப்பில் தேவஸ்தானம் முழுவதும் குளிர்சாதன வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் தேவஸ்தானத்தில் பக்தர்களின் நலன் கருதியும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் வேண்டுகோளை ஏற்றும் புதுச்சேரி யூகோ பிரதான கிளை வழங்கிய நிதியிலிருந்தும் பக்தர்களின் நன்கொடை மற்றும் தேவஸ்தான நிதியிலிருந்தும் மொத்தம் 33 லட்சம் ரூபாய் செலவில் எல்ஜி நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட டீலர் எல்ஜி ஏர்டன் இன்ஜினியரிங் நிறுவனத்தின் வாயிலாக தேவஸ்தானம் முழுவதும் குளிர்சாதன வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த குளிர்சாதன வசதியை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, கோவில் நிர்வாக அதிகாரி பழனியப்பன், கோவில் சிவாச்சாரியர்கள் மற்றும் ஆலய பணியாளர்கள் இந்நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பத்தில் மூன்றாவது கட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நகராட்சி ஆணையர் புகேந்திரி, நகர மன்ற தலைவர் SS Jayamoorthy துவக்கி வைத்தனர். கோட்டக்குப்பம் நகராட்சி சார்பில் மூன்றாவது கட்டமாக 6வது மற்றும் 8வது வார்டு பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடந்தது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சி சார்பில் மூன்றாவது கட்டமாக 6வது மற்றும் 8வது வார்டு பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ECR சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. நகரமன்ற தலைவர் SS Jayamoorthy, நகராட்சி ஆணையர் புகேந்திரி, 6வது வார்டு உறுப்பினர் சண்முகம், 8வது வார்டு உறுப்பினர் சிவராமன் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி இந்த சிறப்பு முகாமை தொடங்கி வைத்தனர். இந்த சிறப்பு முகாம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 வரை நடைபெற்றது. இதில் சிறப்பு முகாமில் கோட்டக்குப்பம் நகராட்சியுடன் இணைந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், காவல்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதிதிராவிட நலத்துறை மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். அந்த மனுக்கள் உடனடியாக பதிவேற்றம் செய்யப்பட்டு 45 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என அறிவுறுத்தப்பட்டது. மேலும் சில மனுக்களுக்கு உடனடியாக தீர்வும் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த முகாமில் கோட்டக்குப்பம் நகரமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொதுமக்களின் புகார் மனுக்களை அந்தந்த துறை அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசனை வழங்கினர். மேலும் கோட்டக்குப்பம் காவல் ஆய்வாளர் விஸ்வநாதன் தலைமையில் காவல்துறையினர் அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் மேலும் தங்களுக்கு வரும் மனுக்களை தீர்வு காணவும் செய்தனர். இந்த முகாமினை கோட்டக்குப்பம் நகராட்சி ஆணையர் திருமதி புகேந்திரி தலைமையில் நகராட்சி ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் நகரமன்ற தலைவர் SS Jayamoorthy அனைவருக்கும் நன்றி கூறினார். மேலும் இந்த முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரி ஒர்க்கர்ஸ் வெயிட்டர் அசோசியேஷன் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்ணா சிலை அருகே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது.
அசோசியேஷன் தலைவர் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் பெலவேந்திரன், ஒருங்கிணைப்பாளர்கள் அங்கப்பன், பரந்தாமன், செயலாளர்கள் பாலு, ராம்குமார், பொருளாளர்கள் மாரிமுத்து, ஜனார்த்தனன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வவுச்சர் ஊழியர்களாக பொதுப்பணித்துறையில் பணிபுரியும் 1500 பேரை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஊழியர்களுக்கு ESI, PF பிடித்தம் செய்ய வேண்டும், வேலைவாய்ப்பில் 4 பிராந்தியங்களுக்கும் இட ஒதுக்கீடை கடைபிடிக்க வேண்டும், சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய திட்டம் கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. முருங்கப்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி சீருடைகளை மாணவர்களுக்கு வழங்கினார் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி. அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட முருங்கப்பாக்கம் தீரர் சத்தியமூர்த்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகளை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியின் துணை முதல்வர் ஸ்ரீ சீதா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் நிலை 1 சுபாங்கி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு சீருடைகளையும் சீருடை தைப்பதற்கான ரொக்கத்தையும் வழங்கினார். நிறைவாக தமிழ் விரிவுரையாளர் திலகம் நன்றி உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிகளை தமிழ் ஆசிரியர் விஜயா தொகுத்து வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை இருபால் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியின் ஊழியர்கள் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த NR Congress நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர், பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். வீராம்பட்டினம் ஸ்ரீ செங்கழனி ரம்மன் ஆலயத்தின் முதல் நாள் உற்சவம் புதுவை அரிசி வியாபாரிகள் நலசங்கத்தின் சார்பில் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி வீராம்பட்டினம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழனி ரம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ தேர் திருவிழாவின் முதல் நாள் உற்சவம் நேற்று இரவு நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களாலான சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் பூஜைகள் செய்து தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்தியின் வீதி உலா காட்சி மாட வீதிகளில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி அரிசி வியாபாரிகள் நல சங்கத்தின் உபயத்தில் ஆலய தனி அதிகாரி சுரேஷ், ஆலய திருப்பணி குழு, வீராம்பட்டினம் மக்கள் குழு மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர். தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞரின் 7ஆம் ஆண்டு நினைவு தினம் திமுகவினரால் தமிழகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்டது. இதேபோல விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் திமுகவினர் சார்பில் ரவுண்டானா அருகில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதியின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கோட்டக்குப்பம் திமுக கழகம் சார்பில் நகர செயலாளரும் நகரமன்ற தலைவருமாகிய SS Jayamoorthy தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி திமுகவினர் அஞ்சலி செலுத்தினர். மேலும் நிகழ்ச்சியில் நகரமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுவையின் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த 200 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒப்புதல். முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற வராகி சிறப்பு பூஜை. ஜப்பான் நாட்டை சேர்ந்த சிவ ஆதீனம் பங்கேற்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.